வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கனிராசில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில வக்ரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் இருந்து பயிற்சியாகி மீனராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் இந்த கால நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெய்வ வழிபாடு இந்த கால உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு

cut. அதே மாதிரி அவருடைய பாகிய பார்வை உங்க தனஸ்தானத்தின் மீது பதியுது அதனால தன வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் பொருளாதாரம் நல்லா இருக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் உங்க பேச்சனால நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பணவரவுங்கிறது இருந்துகிட்டுதான் இருக்கும் ஏன்னா சுக்கரன் கையிருப்புக்கு காரகனான சுக்கரனும் இந்த மாதத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் அதே மாதிரி தனாதிபதியான அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க தனஸ்தானத்தின் மீதே பதியுது அப்போ தன வருமானத்துல எந்தவித குறைபாடு

அதிகரிக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கும் அமைப்புகள் சிறப்பா இருக்கும் அதாவது நிலம் வீடு பூமி மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கொடுக்கும் ஆனாலும் இங்க சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் இருக்கும் காரணத்தினால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஆறாம் இடத்து செவ்வாய் தாய்ஸ்தானமான நான்காம் தாவகத்துல இருக்கும் காரணத்தினால தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால

ே உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் நீண்ட காலமாக காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் காதல் திருமணம் கை கூடி வரும் ஆனாலுமே இங்க ராகுவும் செயற்கை பெற்றிருக்கும் காரணத்தினால காதலிக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட நடந்துக்கணுங்கறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கார் தொழில்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்போ குழந்தைகள் படிச்ச உடனேயே குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும் இந்த மாத பிற்பகுதியில குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை

திடீர் அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம் தான் எட்டாம் இடத்தாம் இடத்துல இருக்கார் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த மாதத்துல ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் நீண்ட காலமாசி அன்பர்களுக்கும் திடீர்னு உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் கடன் கேட்டா கிடைக்கும் இருந்தாலும் பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் கடன் உங்க கெப்பாசிட்டிக்கு மேல போகாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது குரு பகவான் ஆறாம் இடத்துல

படத்துல சிறப்பா இருக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வருமானம் இருக்கும் ஏன்னா வெளிநாட்டு சார்ந்த பாபகமான பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறார் அதுவும் ஆறாம் இடத்துல அப்போ நிச்சயமா வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் தகவல் தொடர்பு துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நல்ல வளர்ச்சி இருக்கும் ஒரு சிலருக்கு கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்பி வரும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே நீங்க எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த பணம் எல்லாம் திடீர்னு திரும்ப வரதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்துல தனுசு ராசியில குரு பகவானுடைய வீட்டுல அமர்ந்து குரு ஆகிய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால நல்ல பாகியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ரிசர்ச் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலுமே மாதத்திற் பகுதியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் தானாதிபதி சூரிய பகவான் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலை நல்லா இருக்கும் தொழில் நல்லா இருக்கும் தொழில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வேலையிலையும் மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி அரசு உத்தியோகம் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு கிடைக்கும் நல்ல மாற்றம் தொழில் வகையிலும் சரி வேலை வகையிலும் சரி நல்ல மாற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும் இடமாற்றம் மாற்றம் பதவி உயர்வு சம்பள உயர்வு ப்ரமோஷன் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் சூரியன் உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினால சந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் அரசு மற்றும் அரசு வழியிலையும் ஆதாயம் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கௌரவம் பதவி உயர்வு நல்ல பட்டங்கள் சமுதாயத்துல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ஞான காரகனான கேது பகவான் புத்திகாரகன சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதிகப்படுத்தும் நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது மேக்சிமம் சரியா இருக்கும் அறிவு கூர்மையோட புத்தி கூர்மையோட எதை செஞ்சா நமக்கு கரெக்டா எதை செஞ்சா நமக்கு பிரச்சனை வரும்ங்கிற ஒரு உள்ளுணர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் விரயாதிபதி சுக்கரன் இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டில் வசிக்கிறவர்கள்

மூலமா உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்